மெயின் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்கு. இப்போ தான் டாக்டரும் வந்து பேசிட்டு போனார். அது மட்டும் இல்லை அண்ணி, நம்ம ராகுலுக்கு பிளட்டு தேவைப்பட்டுச்சான். அதனால தான் சத்யா கொடுக்க போயிருக்கா. அவளுக்கும் ஓ பாசிட்டிவ் தான். இப்போ அவங்க வந்து பிளட்டு கேட்கவும் அவள் தான் போய் கொடுக்க போயிருக்கா, பிளட்டு கிடைக்கலன்றனால. சத்யாவா? அது யாரு? சத்யா என்னோட பொண்ணுதாம்மா. அப்படியா, ரொம்ப thanks. அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ கேளுங்க, நான் கொடுத்துட்றேன். பாத்தியா மீனாட்சி, இந்த பொம்பளை திருந்தவே இல்லை. அக்கா விடு, அவளே அவள் பிள்ளை அடிபட்டு கிடக்க சோகத்தில் இருக்கா. நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், விட்டுரு. அந்த பையன் மூஞ்சிக்காக தான் பார்க்குறேன் மீனாட்சி, இல்லைன்னா இவளெல்லாம் நல்லா திட்டிடுவேன். விடுக்கா, நீ பின்னாடி வா. இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா. அண்ணி, அண்ணன் எங்க? அவர் கார் பார்க் பண்ண போயிருக்காரு, இப்போ வந்துடுவார். நான் போய் டாக்டர் கிட்ட கேட்டு என் பையனை பார்க்க போகிறேன் மீனாட்சி, என்னால் இங்கேயே நிற்க முடியாது. சரி அண்ணி, ரூம் நம்பர் த்ரீல தான் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நீங்கள் வேணால் போய் ஒரு தடவை கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. சரி மீனாட்சி.